எனது அருமை தம்பி அசோக் அவர்களுக்கு
நான் தம்பி ஆயிட்டேன்.
முதன்மையான நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் முதலிலே சிறு வயதாக இருந்தாலும் முதிர்வான செயல்பாடுகள் இருக்கின்றது. அதிலே பாராட்டக்கூடிய ஒன்றுதான். இருந்தாலும் அவர் செய்த பணி ஒவ்வொன்றையும் எண்ணி பார்க்க வேண்டிய சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிறார். மிகவும் நன்றாக நமக்கு திருப்திகரமாக இருந்தது. அதுவும் தெய்வ தரிசனம் அனைத்தையும் கூடவே சென்று ஒவ்வொரு இடமாக கிட்டே இருந்து அதை தரிசனத்துக்கு உண்டான ஏற்பாடுகளை செய்து கொடுத்தது மிகப்பெரிய ஒரு பாராட்டுக்குரியது. அதிலும் அவருடைய இந்த இளமை வயதிலே இவ்வளவு சுறுசுறுப்பாக செயல்படுவது இப்பொழுதுதான் நான் முதல் பார்க்கிறேன். அவருடைய எதிர்காலம் மிகவும் செழிப்பாகவும் சிறப்பாகவும் இருக்கின்றது, சந்தேகம் கிடையாது. காரணம், ஒரு உழைப்பு இருக்கிறது, மற்றவருடைய அந்த முக பாவனைகள் தெரிகிறது. மிகவும் சிறப்பான நடைமுறையும் ஒரு கோப குறி இல்லாத ஒரு செயல்பாடுகள் அவருடைய முகத்திலே எப்பவுமே தெளிவான முகத்தை காட்டி இந்த கஷ்டமோ நஷ்டமோ எது இருந்தாலும் சிறப்பாக செயல்படுவதுதான் முதல் இந்த தொழிலினுடைய முதல் இது அதுதான். அதை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார். தெய்வ தரிசனம் மிக சிறப்பாக இருக்கின்றது. நாங்கள் எண்ணியதை விட அதிகமாகவே எங்களுக்கு திருப்திகரமாக உள்ளது. அதிலும் உண்ணும் உணவு எதுவும் பாராட்டுக்குரியதுதான். உணவிலே எந்த குறையும் கண்டுபிடிக்க முடியாத அளவிற்கு உணவுகள் வேளா வேளைக்கு ஒரு நேரத்திற்கு சாப்பாடு பசி உள்ள நேரத்திற்கு ஏற்றபோது செய்து கொடுத்திருக்கிறார். அதுவும் சிறப்பாகத்தான் இருந்தது. அதிலேயும் எந்த ஒரு குற்றமும் கண்டுபிடிக்க முடியாது. மூன்றாவது தங்கும் இடம். தங்கும் இடம் நமக்கு ஏற்றாற்போல் அதற்கு நம்மை ஒவ்வொரு இடமாக சென்று பார்க்கும்போது தான் அதனுடைய கஷ்டங்கள் என்ன என்று தெரிகிறது. அது அதை பற்றி அவர் சொல்லி நம்மளால் சொல்லக்கூடிய நிலை இல்லை. இருந்தாலும் அதையும் சிறப்பாக செய்து இந்த வயசிலே இவ்வளவு ஒரு பொறுமை இருக்கிறது, அதுதான் பாராட்டுக்குரியது. அசோக் என்றாலும் பொறுமைதான், அது உயர்வுக்கே பொறுமைதான் காரணம்.
பயங்கர கோவக்காரன் சொன்னார்ல.
ஒரு மனிதனுக்கு உயர்வே பொறுமையில்தான் உருவாகிறது. அதை அவர் தெளிவாக அவர் முகம் காட்டுகிறது. இருந்தாலும் தங்கும் இடம் நன்றாக சிறப்பாக செய்து கொடுத்தார். அதிலும் நான் வந்து ஒரு வாரம் தான் எங்க பெரிய பிள்ளைகிட்ட சொன்னேன், விநாயகர்கிட்ட சொன்னோம். இது மாதிரி விநாயகர் சொன்னார், இது மாதிரி போகணும் வரீங்களா?
அப்படின்னு வரதுக்கு என்ன சொல்லிட்டு அவர் இல்லை சித்தப்பா இது போல போகிறோம் கிளம்பலாம் அப்படின்னாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு உடனே சொல்கிறோமானா என் பிள்ளை வெளியூரில் இருக்கிறாரு. எங்கள் காலத்தில் பண்ணி பேசி சரி சமாதானம் உடனே கிளம்பலாம் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு. அந்த 3-4 நாளில் தான் அதுக்கு இதுவே பண்ணோம், சரி போகலாம் அப்படின்னு. ஆனால் போனேன் வந்தோம். அது ஆனால் எனக்கு ஒரு சந்தேகம், நான் ரொம்ப வருஷக்கணக்கில் இதை கனவு கண்டுக்கிட்டு இருக்கிறேன். எங்கள் காசிக்கு போகணும், காசிக்கு எங்கள் வீட்டில் சொல்லுவாங்க, ஏங்க கடைசி காலத்தில் காசிக்கு நாட்டி போச்சு, 77 வயசாகிடுச்சு, இன்னும் கூட காசியை போய் காட்டுறியா அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டே சொல்லுவாங்க. இப்போ இந்த முறை கூட என்ன சொன்னா, என்னம்மா எனக்கு உடம்பு ஒரு மாதிரி இருக்கு, எனக்கு வரத்துக்கு அபிப்பிராயம் இல்லைம்மா அப்படின்னு. நீங்கள் எப்போ பார்த்தாலும் இதை தான் சொல்லுவீங்க, கூட்டு போகிற எண்ணமே இல்லை, காசு செலவு பண்ணுறதுக்காக கூட்டு போக மாட்டேங்கிறீங்களா அப்படின்னா. அடப்பாவி, கடைசியில் போய் இந்த சரி கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிம்மா நான் கிளம்பி கூட்டு போகிறேன் அப்படின்னு. உடனே அப்புறம் பிள்ளைகிட்ட சொன்னேன். அவர் உடனே சித்தப்பா இந்த இத்தனாம் தேதி நீங்கள் கிளம்பிடணும் அப்படின்னாரு. அப்பா எனக்கு தெரியாத பற்றி எல்லாம் உன் பொறுப்பு, கூட்டு போகிறது கூட்டு வந்து சேர்க்கிறவங்களும் உன்னுடைய பொறுப்பு அப்படின்னு. ஆனால் ஏன்னா அசோக் அவங்க இவர் போல ஒரு சாமர்த்தியமான ஆள் அவரை பிடிச்சிருக்காரு எனக்கு தெரியாது. சரி பார்த்த பிறகுதான் எனக்கு தெரியுது, ஓ சரி அவரோட தேர்மையான ஆள் தான் தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஏன்னா இப்போ என்ன போல இருக்கிற சென்னையில் இருக்கிற என்னுடைய நண்பர்களுக்கெல்லாம் வந்து இது ரொம்ப பெருமையாக பேசக்கூடிய நிலைமையில நான் இருக்கிறேன். இப்போ மற்றவங்கள்ட்ட பெருமையாக பேசுவேன், என்னென்ன நான் போனேன் ஏதாச்சும் எப்படி இருந்துச்சு, எவ்வளோ பிரச்சனை வரும்போது பிரச்சனை தான் சொல்லுவாங்க. ஏங்க சாப்பாடு சரியில்லை, இருக்கிற இடம் சரியில்லை, அங்கே பாட்டில் 4 கோயில் சொன்னாங்க, 2 கோயில் தான் காட்டாங்க, 2 கோயில் காட்டவே இல்லை அப்படின்னு குறைகள் சொல்லி தான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். தவிர நிறைவாக செய்ததை அவர் நினைத்து செய்து முடித்தருவது மிகவும் சந்தோஷப்பட வேண்டிய சமாச்சாரம். இது என்ன, இதை விட நான் அவரை பெருமையாக அவரை தூக்கி பேசுறது இல்லை, அவர் செயல்பாடே நான் பெருமையாக நினைக்கிறேன். அதே வயசுக்கு சின்ன வயசுல இவ்வளோ பொறுமையாக செய்கிறது அது ரொம்ப பாராட்டக்குரியது. அதுதான், அவ்வளோதான். என்ன, நன்றி, வணக்கம்.